வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். கோகுலாஷ்டமி தினமான இன்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய சிறப்பு தொகுப்புகளை நாம் காணொலி மூலம் காணலாம். மகாவிஷ்ணு எடுத்த 9வது அவதாரம் கிருஷ்ண அவதாரம் ஆகும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கொண்டாட்டங்களில் உரியடி விழாதான் பிரசித்தமாக நடைபெறும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்வில் இயல்பாக அமைந்த கடமைகளை முழுமையாக செய்ய வேண்டும் என்பதை பகவத்கீதை மூலம் கிருஷ்ணர் உணர்த்தியுள்ளார். சென்னையில் கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாட்டம் பல்வேறு இடங்களில் நடந்தாலும் ராயப்பேட்டையில் உள்ள கவுடியா மடத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் தமிழ்நாட்டில் கண்ணன் என்றும் வடமாநிலங்களில் கண்ணையா என்றும் அழைக்கப்படுகிறார். கிருஷ்ணருக்கு கேசவன், கோவிந்தன், கோபாலன் ஆகிய பெயர்களும் உண்டு. கிருஷ்ணர் இளம் வயதில் கோகுலத்தில் வாழ்ந்ததால் அவர் அவதரித்த கிருஷ்ண ஜெயந்தியை கோகுலாஷ்டமி என்றும் சொல்வார்கள். கிருஷ்ணருக்கு மிகவும் பிடித்த சீடை, அவல் லட்டு, அப்பம், தட்டை, முள்ளு முறுக்கு, தோயம், வெண்ணெய்ப்பால் திரட்டு, நாட்டு சர்க்கரை போன்றவைகளை படைத்து வழிபட வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று குழந்தையின் பாதச்சுவடுகளை தெருவில் இருந்து வீட்டுக்குள் வருவது போல் வரைய வேண்டும். இதனால் கிருஷ்ணரே வீட்டுக்குள் வருவதாக ஐதீகம். கிருஷ்ண ஜெயந்தியை கேரளாவில் அஷ்டமி ரோகிணி என்றழைக்கிறார்கள். கிருஷ்ணர் கோகுலத்தில் இளம் வயதில் கோபியர்களுடன் சேர்ந்து விளையாட்டுகளில் ஈடுபட்டதை ராசலீலா என்ற பெயரில் நாடகமாக நடத்தப்படுவது வடமாநிலங்களில் பழக்கத்தில் உள்ளது. கிருஷ்ணர் நள்ளிரவில் பிறந்ததாக புராண வரலாறுகளில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே கிருஷ்ண ஜெயந்தி அன்று இரவு வழிபாடு நடத்துவது உகந்தது. கிருஷ்ணர் 3 வயது வரை கோகுலத்திலும், 3 வயது முதல் 6 வயது வரை பிருந்தாவனத்திலும், 7ஆம் வயதில் கோபியர்களுடனும், 8 வயது முதல் 10 வயது வரை மதுராவிலும் வாழ்ந்தார். கம்சனை வதம் செய்த போது கிருஷ்ணருக்கு வயது 7. கிருஷ்ண பரமாத்மாவின் அருளை பெற கீத கோவிந்தம், ஸ்ரீமத் நாராயணியம், கிருஷ்ண கர்ணாம்ருதம் ஆகிய ஸ்தோத்திரங்களால் துதித்து வணங்க வேண்டும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று சிறுவர் சிறுமிகளை கண்ணன் ராதிகள் வேடமிட்டு ஆராதிப்பது கூடுதல் பலன்களை தரும். இப்படி வேடமிடும் குழந்தைகள் புத்திசாலிகளாக திகழ்வார்கள் என்பது நம்பிக்கை. கண்ணனை வழிபட்டால் அகந்தை அகலும், குழந்தைகளுக்கு மூர்க்க குணம் ஏற்படாது, இளைஞர்கள் தர்மசீலராக வாழ்வார்கள், அரசியல்வாதிகளுக்கு நிர்வாகத் திறமை அதிகரிக்கும். பெண்கள் கண்ணனை மனமுருகி போற்றி வழிபட்டால் திருமண தடைகள் விலகி கல்யாணம் கைகூடும். விவசாயிகள் கிருஷ்ணரை வழிபட்டால் வயல்களில் விளைச்சல் அதிகரித்து செல்வம் பெருகும், மாடுகள் எண்ணிக்கையில் பெருகி கடன் தீரும்.
தொழிலதிபர்கள் கிருஷ்ணருக்கு சிறப்பான பூஜைகள் செய்தால் புகழ் கூடும். கூட்டுத் தொழில் செய்தால் நிர்வாக வெற்றி பெறுவார்கள். தொழில் நிர்வாகத்தில் ஆற்றல் பெருகும். கிருஷ்ணலீலையை மனமொன்று கேட்டால் பசி தாகம் ஏற்படாது. கிருஷ்ணநாமத்தை தினமும் உச்சரிப்பவர்களும் கேட்பவர்களும் புண்ணிய உலகத்தை சென்றடைவது உறுதி. பாகவதத்தில் உள்ள அவதார கட்டத்தை பாராயணம் செய்வது மிகுந்த புண்ணியத்தை தரும். அந்த பாராயணத்தை கேட்டாலும் புண்ணியம் கிடைக்கும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணரின் அருள் 100% அதிகரிப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்று ஜபித்தால் கிருஷ்ணர் பார்வைப்படும். ராஜஸ்தான் மாநிலம் நாத்வாரா தலத்தில் அருள் புரியும் கிருஷ்ணரான ஸ்ரீநாத்ஜிக்கு என்னென்ன நைவேத்தியம் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை 500 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதி வைத்துள்ளனர். பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, லட்டு, இனிப்பு பூரிகள், மோர்க்குழம்பு ஆகியவை இவருக்கு மிகவும் பிடித்த உணவுகள் ஆகும். துவாரகையில் கிருஷ்ணன் கோவில் கொண்டிருக்கும் கண்ணனுக்கு துவாரகீசன் என்று பெயர். ஜெகத் மந்திர் என்று அழைக்கப்படும் இந்த ஆலயத்தில் பிரதான வாயிலின் பெயர் சொர்க்க துவாரம். இது எந்த நேரமும் திறந்தே இருக்கும். இதை தாண்டி சென்றால் மோட்ச துவாரம் வரும். அதையும் தாண்டி சென்றால்தான் கண்ணன் தரிசனம் கிடைக்கும். கண்ணனின் லீலைகளை விளக்கும் கர்பா என்ற நாட்டியம் குஜராத்தில் பிரபலம். இது தமிழ்நாட்டு கும்மி கோலாட்டம் போல் நடத்தப்படுகிறது. நீராடும் கோபியர்களின் ஆடைகளை யாருக்கும் தெரியாமல் எடுத்துச் செல்லுதல், வெண்ணெய் திருடி உண்ணுதல் போன்ற கண்ணன் புரிந்த லீலைகள் அந்த நாட்டியத்தின் மூலம் அழகாக எடுத்துரைக்கப்படுகின்றன. உடுப்பி கிருஷ்ணர் கோவிலில் பூஜைக்குரிய பொருட்கள் வாங்கும் பொழுது மரத்தாலான மத்து ஒன்றையும் வழங்கும் வழக்கம் பக்தர்களுக்கு உண்டு. கேரளாவில் ஆலப்புழா அருகேயுள்ள அம்பலப்புழை ஸ்ரீ கிருஷ்ணன் கோவிலில் கிழக்கு நோக்கி அருள்கிறார் கிருஷ்ணன். இவருக்கு பால் பாயாசம் நைவேத்தியம் செய்தால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு 1 லிட்டர் பாலில் 2.5 கிலோ சீனி கலந்து பாலை சுண்ட காய்ச்சி பால் பாயாசம் தயாரிக்கின்றனர். குருவும் வாயுவும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்த தலமான குருவாயூரில் உள்ள உன்னிகிருஷ்ணன் விக்கிரகம் பாதாள அஞ்சனம் எனும் அபூர்வ மூலிகை பொருளால் ஆனது. வைணவ திருத்தலங்களில் பெருமாள் சயனகோலத்தில் சேவை சாதிப்பது போல் முக்தி தரும் திருத்தலமாக துவாரகையில் அமைந்துள்ளது கிருஷ்ணன் கோவில். பகவான் கிருஷ்ணன் இங்கு சயனக்கோலத்தில் அருள் புரிகிறார். கிருஷ்ண ஜெயந்தி அன்று பக்தர்கள் விரதமிருந்து கண்ணனை வழிபடுவார்கள். அவ்வாறு செய்தால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் விலகும் என்பது ஐதீகம். மதுராவில் தேவகி வசுதேவருக்கு 8வது மகனாக அவதரித்தவர் கிருஷ்ணர். அவர் பிறந்த இடம் ஒரு சிறிய சிறைச்சாலை. தற்போது அந்த இடத்திற்கு மேல் கத்ரகேசப் தேவ் என்ற கிருஷ்ண கோவில் நிறுவப்பட்டுள்ளது. கிருஷ்ண வழிபாடு நம் நாட்டில் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. கிருஷ்ணரை பற்றிய மிக பழமை வாய்ந்த ஆதாரம் ரிக்வேதத்தில் உள்ளது.
இந்திரனுடன் கிருஷ்ணர் போரிட்டதாக அச்செய்தி தெரிவிக்கிறது. சாந்தோக்கிய உபநிஷத்தில் கிருஷ்ணர் தேவகியின் மகன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அர்த்த சாஸ்திரத்தை எழுதிய சாணக்கியர் மருத்துவ தொழிலை தொடங்குபவர்கள் கிருஷ்ணரை வழிபட்ட பிறகே தொடங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். அலெக்சாண்டருடன் போரிட்டு வென்ற போரஸ் என்ற மன்னன் தனது படைகளுக்கு முன்னால் கிருஷ்ணரின் உருவத்தை நிறுத்தியிருந்தாராம். போரில் வெற்றி பெற்ற கிருஷ்ணனே காரணம் என கருதினார். யமுனை ஆற்றங்கரையில் கிருஷ்ண வழிபாடு இருந்ததாக மெகஸ்தனிஸ் தனது வரலாற்று குறிப்புகளில் எழுதியுள்ளார். சிலப்பதிகாரத்தில் கிருஷ்ணரின் அண்ணன் பலராமன் என்றும் மனைவி நப்பின்னை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நப்பின்னை யாதவர் குலத்தைச் சேர்ந்தவள் என்றும் ராதையை கிருஷ்ணன் காதலி என்றும் ராதை மற்றும் ருக்மணியை விட நப்பின்னை மேன்மையானவள் என்றும் தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. நப்பின்னையை ஆழ்வார்களும் பாராட்டியுள்ளனர். ஒரு சமயம் அசுரர்கள் சூரியனை தடுத்து மறைத்துவிட்டால் பூமி இருளடைந்து தவித்தது. அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சூரியனை ஆகாயத்தில் நிலைக்கச் செய்ததாக புறநானூறு குறிப்பிடப்படுகிறது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் வேணுகோபாலன் ஆலயத்தில் உள்ள வேணுகோபாலன் சிலை நேபாளம் கண்டகி நதியில் கிடைக்கும் சாலக்கிராம கல்லினால் ஆனது. கிருஷ்ண ஜெயந்தி அன்று இங்கு பெருமாளுக்கு கண் திறப்பு, சங்கில் பால் புகட்டும் நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. செங்கத்தில் பத்மாவதி ஆண்டாளுடன் கண்ணன் தரிசனம் செய்கிறார். பரமபக்தனான ஏழைக்கு புதையலை காட்டிய பெருமாள் இவர். கண்ணன் ராஜகோபாலனாக செங்கமவல்லி நாச்சியாருடன் அருளும் கோயில் கடலூர் புதுப்பாளையத்தில் உள்ளது. திருப்பதி பெருமாளுக்கான காணிக்கைகளை இங்கு சேர்க்கலாம். மூலவர் கோபிநாதராகவும் உற்சவர் கிருஷ்ணராகவும் திண்டுக்கல் ரெட்டியார் சத்திரத்தில் அருள்பாலிக்கிறார்கள். இந்த கண்ணன் கால்நடைகளை காப்பதாக ஐதீகம். கண்ணன் பாமா ருக்மணியுடன் அருளும் ஆலயம் மதுரை குரார் கள்ளிக்குடியில் உள்ளது. இங்குள்ள நந்தவனத்தில் உள்ள புளியமரம் பூப்பதும் காய்ப்பதும் இல்லை. குழந்தைகள் கல்வியில் சிறக்க இங்கே மாவிளக்கேற்றி வழிபடுகிறார்கள். காஞ்சிபுரம் மணிமங்கலத்தில் ராஜகோபால சுவாமி செங்கமவல்லி தாயாருடன் கோயில் கொண்டுள்ளார். பெருமாள் இடது கையில் சக்கரமும் வலது கையில் சங்கும் ஏந்தியிருப்பது அதிசயம். சென்னை ஆதம்பாக்கம் சாந்தி நகரில் பாண்டுரங்கன் ஆலயம் உள்ளது. பண்டரிபுரத்தில் உள்ள ஆலயம் போலவே கோபுர அமைப்புடன் இந்த ஆலயம் உள்ளது. தென்னாங்கூர் பாண்டுரங்கன் ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தோற்றத்தில் பாண்டுரங்கனையும் ருக்மணியும் அலங்கரிக்கின்றனர். மதுரை அருப்புக்கோட்டை பாதையில் கம்பிக்குடியில் கோயில் கொண்டிருக்கும் வேணுகோபால சுவாமி நோயினால் துன்புறும் குழந்தைகளை தெய்வீக மருத்துவனாக காப்பதாக பக்தர்கள் நம்புகிறார்கள். நன்றி.